panithuligal ஆகஸ்ட் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு அன்பு காட்டுங்கள். கொடுக்கப்பட்ட வசனம் எபேசியர் மூன்று எட்டு. பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தம்பதியர் அந்த பட்டணத்தில் இருந்த அநாதை இல்லத்திற்கு சென்று ஒரு குழந்தையை தத்தெடுக்க முடிவு செய்தனர். அந்த இல்லத்தின் நிர்வாகி ஒரு அழகான ஆறு வயது பையனை அழைத்து அவர்களுக்கு காட்டினார். அந்த பையனை இந்த தம்பதியருக்கு மிகவும் பிடித்து விட்டது. அவர்கள் அந்த பையன் மேல் மிகுந்த அன்பு கொண்டனர். தங்கள் அன்பையே வெளிப்படுத்த அவனிடம் பேசினார்கள். தங்கள் அன்பை வெளிப்படுத்த அவனிடம் பேசினார்கள். அவனை கவர வேண்டும் என்பதற்காக அவனிடம், நீ எங்களுடன் வந்தால் எங்களுக்குள்ள அனைத்தையும் உனக்கு தருவோம். எங்களுக்கு ஒரு அழகிய புது வீடு இருக்கிறது, அதை உனக்கு தருவோம். புதிய ஆடைகள் வாங்கி தருவோம், விளையாட்டு சாமான்கள் வாங்கி தருவோம் என கூறினார்கள். இது எல்லாம் பொறுமையுடன் கேட்ட அந்த சிறுவன், புதிய வீடு, புதிய ஆடைகள் மற்றும் குழந்தைகள் விரும்புவது போல விளையாட்டு சாமான்கள் இவையெல்லாம் நீங்க தருவதாக சொன்னீங்க, அப்படின்னா நான் இங்கேயே இருந்து விடுறேன் என்று கூறினான். இதை கேட்ட அந்த தம்பதியர் அதிர்ந்து போயினர். ஏன், இவைகளை காட்டிலும் இன்னும் உனக்கு என்ன வேண்டும் என கேட்டனர். அதற்கு அவன் தந்த பதிலை கேட்டு அந்த பெண்மணி இரட்டிப்பான ஆச்சரியம் அடைந்தாள். அந்த சிறுவன் அவர்களிடம், யாராவது ஒருவர் என்னிடம் அன்பு காட்டுவேன் என்று சொன்னீங்களா என்று கேட்டான். பிரியமானவர்களே, கிறிஸ்து சொன்னது போல மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அன்புக்காக ஏங்கக்கூடிய ஒரு நபருக்கு இந்த உலகத்தின் ஐஸ்வர்யம், மேன்மை ஒரு பொருட்டல்ல. அன்புக்காக ஏக்கம் கொள்ளும் ஒரு நபரிடம் நாம் எப்படி அன்பு செலுத்துகிறோம்? கிறிஸ்துவின் அன்புக்காக ஏங்கும் உள்ளங்களிடம் நாம் அன்பு செலுத்தும் போது அவர்களும் கிறிஸ்துவிடம் ஈர்க்கப்படுவார்கள். பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்தில் அனுப்பினதனால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். தேவனுடைய அன்பை பெற்ற நாம் மற்றவர்களிடம் அன்பை காட்டுவோம்.